Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, மைத்திலி வந்து ரேவதி கிட்டே உனக்கு கல்யாணம் வந்து அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜான்னு கேட்பாங்க. அதுக்கு ரேவதி அரேஞ்ச் மேரேஜும் இல்லாமல் லவ் மேரேஜும் கிடையாது, ஆக்சிடெண்ட்டாக நடந்தது அப்படின்வாங்க. என்ன சொல்கிறேன்னு மைத்திலி கேட்கும்போது, ஆமாம் என் கல்யாணத்துக்கு எங்கள் அம்மா வேறு ஒருத்தரோட தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தார், ஆனால் அவர் திடீர்னு கல்யாண மண்டபத்துலேருந்து காணாமல் போயிட்டார், அதனால எங்கள் வீட்டு டிரைவரையே எங்கள் அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட மைத்திலியும் வந்து ரேவதியை பார்த்து, நீ சொல்கிற எல்லா விஷயமும் தீபாவுக்கு வந்து பொருத்தமாக இருக்குது, ஏன்னா தீபாவோட கல்யாணமும் இந்த மாதிரி தான் நடந்தது, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரகலா சிவனாண்டி எல்லாருமே சேர்ந்து அபிராமியை கடத்தி இந்த கும்பாபிஷேகத்தை எப்படியாச்சும் நிறுத்தணும், ஏன்னா அபிராமியுடைய புள்ள தான் கார்த்திக்ன்றதை எப்படியாச்சும் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ரவுடி கிட்ட அபிராமியை கடத்துறதுக்காக அவங்க வீட்டு அட்ரஸை கொடுத்து அங்கே அனுப்பி வைப்பாங்க. அதுக்கு முன்னாடியே கார்த்திக் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணிவிட்டு, நீங்கள் இந்த வீட்டில் இருக்காதீங்க, வேறு வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருவாங்க. அபிராமி அங்கே கிளம்பி போயிடுவாங்க. ரவுடிங்க பார்த்தீங்கன்னா அபிராமி இல்லைன்னு சொல்லிட்டு சந்திரகலாக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. சந்திரகலா ரவுடிங்க கிட்டே நான் சொன்ன இடத்துக்கு தானே போனீங்க அப்படின்வாங்க. ஆமாம் மேடம், நீங்கள் சொன்ன இடத்துக்கு தான் போகணும், யாருமே இல்லை அப்படின்வாங்க. சரி ஃபோனை வைங்கன்னு சொல்லிட்டு இங்கே சிவனாண்டி கிட்ட அபிராமி வீட்லேயே இல்லையா, இது எல்லாமே கார்த்திகோட ஏற்பாடாக தான் இருக்கும் அப்படின்வாங்க. அதை கேட்ட சந்திரகலாவோட மாமா வந்துட்டு கண்டிப்பாக இது எல்லாமே அவன் தான் பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டு இருப்பாங்க. வர்த்தாவும் போலீஸும் சேர்ந்து எப்படியாச்சும் ராஜராஜனை கொலை பண்ணி இந்த கும்பாபிஷேகத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அவங்க பார்த்தீங்கன்னா சாமி அடியை வந்து மாற்றிடுவாங்க. இது எதுவுமே கார்த்திக்கும் தெரியாது. சாமி அடி மாறி போயிட்டு அவங்க பூஜையெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வர்த்தா வந்து அவங்க சகலக்கிட்ட நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கும் தானே அப்படின்னு கேட்பாங்க. ஒரு கவலையும் பட வேண்டாம், நம்ம மேலே டவுட்டும் வராது, ஏன்னா சாமி அடி தான் வந்து இவங்க இவ்வளோ நாளாக இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்க விடாமல் பண்ணிட்டாங்க, அதனால் சாமி குத்தமாயி சாமி வந்து அவரை வெட்டிட்டாருன்ற மாதிரி தான் பேச்சு வரும், கண்டிப்பாக இதில் நம்ம மாட்ட மாட்டோம் அப்படின்வாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வர்த்தா நினச்சி பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சாமியாடி வந்து செமையாக வந்து சாமிலாம் ஆடுற மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கே பரமேஸ்வரி பாட்டி கார்த்திக்கிட்ட போயிட்டு பூஜை பொருள் எல்லாமே வச்சுட்டு வந்துட்டு நீ போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு அனுப்பி வைப்பாங்க. கார்த்திக்கும் மயிலும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. உண்மையாக வந்து சாமி அடியை ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருப்பாங்க. அவர் யாருன்னா கதவை திறந்து விடுங்கன்னு தட்டிட்டு இருப்பாங்க. கார்த்திக்கும் மயிலும் தான் அந்த இடத்துக்கு போவாங்க. அங்கே இருக்க பூசாரியும் பார்த்துருவாங்க. அப்போது யாரோ தான் இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க, அங்கே மாமாவோட உயிருக்கு எதுனா ஆபத்தாயிட போதோ அப்படின்ற மாதிரி இந்த சாமியை வந்து கூப்பிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இங்கே சாமியாடி பொய்யா நடிக்க வந்தவர் பார்த்தீங்கன்னா கருப்பன் வந்திருக்கேன், என்ன குறை இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கும்போது ராஜராஜனும் போயிட்டு என்னோடய குடும்பம் எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே ஒன்றா சேரணும் அப்படின்வாங்க. அதை கேட்டால் அந்த சாமியாடி அப்படியான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கத்தியை எடுத்து கழுத்தில் ஓங்குவாங்க வெட்டுறதுக்காக. கரெக்டாக கார்த்திக் வந்து தடுத்துருவாங்க. என்னாச்சுன்னு எல்லாருமே கேட்கும்போது இவர் பொய்யா நடிக்க வந்திருக்க சாமியாடி, உண்மையான சாமியாடி இவர் தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவரும் வந்து நான் தான் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டு இருப்பாங்க.
உடனே கார்த்திக் அவனை போட்டு அடிச்சுட்டு யார் இதெல்லாம் பண்ண சொன்னது சொல்லு அப்படின்னு வந்து கேட்பாங்க. வர்த்தாக்கு ஒரே பயமாக இருக்கும். சகலக்கிட்ட சொன்ன உடனே நான் பார்த்துக்கிறேன்ட்டு நேராக அந்த ஆள்கிட்ட போயிட்டு கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கிறது உனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லையா, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு லாக்அப்பில் வச்சு அப்படின்வாங்க. கார்த்திக் வந்து நான் யாருன்றத கேட்டு இவன்கிட்டயே தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்வாங்க. அதெல்லாம் எப்படிப்பா தம்பி விட முடியும், நான் பார்த்துக்கிறேன், நான் போலீஸ் எதுக்கு இருக்கிறேன்னு சொல்லிட்டு நைஸாக பார்த்தீங்கன்னா அவனை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ராஜராஜன் ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருப்பாங்க. ரேவதி சுவாதி எல்லாமே அப்பா நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எதுவுமே ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துவாங்க. பாட்டி எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. கார்த்திக் வந்து வர்த்தாவை பார்த்துட்டு நீ தானே இந்த ஏற்பாடெலாம் பண்ணியிருக்க, கும்பாபிஷேகம் மட்டும் முடிட்டோம், அதுக்கப்புறம் நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு வந்து கோவமாக பேசுவாங்க. இந்த வார்த்தாவும் சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே சந்திரகலா சிவனாண்டிலாம் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி ஒருத்தங்கிட்ட வந்து இந்த பரமேஸ்வரியோட வாய்ஸை போட்டு காட்டிட்டு இதே மாதிரி அபிராமி கிட்ட பேசணும் அப்படின்வாங்க. அந்த ஆளும் சரின்னு சொல்லுவாங்க. இங்கே பாரு அபிராமி கிட்ட கார்த்திக்கை அடிபட்டு வீட்டில் இருக்கான், உன்னை பார்க்கணும்னு சொன்னால் நீ வரணுன்ற மாதிரி மட்டும் விஷயத்த சொல்லு அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவனும் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி அபிராமிக்கு நான் வந்து அம்மா பேசுகிறேம்மா அப்படின்வாங்க. அபிராமி என்னம்மா புது நம்பராக இருக்குன்னு கேட்கும்போது புதுசாக ஒரு நம்பர் வாங்கினம்மா, ஒரு இங்கே தப்பு நடந்துடுச்சுமா, கார்த்திக் அடிபட்டுடுச்சு, வீட்டில் தான் இருக்கான், உன்னை பார்க்கணுன்னு சொல்கிறான், நீ சீக்கிரமாக கிளம்பி வரியா அப்படின்வாங்க. அதை கேட்டு அபிராமியும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு கிளம்பி வருவாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அபிராமி ரொம்ப டென்ஷனாக காரை எடுத்துகிட்டு யாருக்குமே கால் பண்ணி கேட்காம அவசர அவசரமாக வந்துட்டு இருப்பாங்க. ரவுடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அபிராமி வராங்களான்னு ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே சந்திரகலாவுக்கு கால் பண்ணிட்டு மேடம் நீங்கள் சொன்ன இடத்துல தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் அவங்க வரலையே அப்படின்வாங்க. அதுக்கு சந்திரகலா நான் சொன்ன இடத்துலயே வெயிட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அபிராமி வந்துடுவா, அவள் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவளை கடத்தி கூட்டிகிட்டு வந்துடுறீங்க சரியா அப்படின்வாங்க. அதுக்கேற்ற மாதிரி அபிராமியும் கார் எடுத்துகிட்டு அங்கே வருவாங்க. ரவுடிங்கெல்லாம் சேர்ந்து எப்படியோ காரை நிறுத்துகிற மாதிரி பண்ணிடுவாங்க. அபிராமியும் காரை நிறுத்திட்டு என்ன விஷயம்னு விசாரிப்பாங்க. அதுக்குள்ளேயே அவங்க மேலே மயக்க மருந்து அடித்து அவங்கள மயக்கமடைய வச்சு காரில் கடத்திட்டு உடனே சந்திரகலாவுக்கு கால் பண்ணிட்டு மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே அபிராமியை கடத்தியாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சந்திரகலா வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் சொன்ன இடத்துல அபிராமியை கொண்டு போய் மறைச்சி வச்சுருங்க, நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்கும்போது நான் சொல்கிற இடத்துக்கு அபிராமியை நீங்கள் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ரவுடிங்களும் ஓகே சொல்லுவாங்க. சந்திரகலா வந்து இங்கே சிவனாண்டி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, நாளைக்கு நம்ம நினச்ச மாதிரியே எல்லாமே நடக்க போகுதுன்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.